அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. நோம்பு நேரம் ஒரு தப்பு செஞ்சால் அதை தட்டி கேட்கறதுக்கு நன்மை. இவன் நோம்பு நேரத்தில் பிளவலை காட்டி பிச்சை எடுத்துக்கொண்டு இருக்கிறான். Marketing strategy. நான் கேட்குறேன், பத்து லட்சம் வரங்காட்டில் எவன்டா இவன் கடன் கொடுப்பா? அந்த மதரசாவில் ஓதுற மாணவர்களோட பேரண்ட்ஸ் வந்து இவங்களுக்கு மாதம் மாதம் கொடுக்க மாட்டாங்களா? பத்தாயிரம் பத்தாயிரம் கொடுக்காட்டி இவனோட சும்மா விடுவானுவலா? அதுக்கு எல்லாத்துக்குமான பதிலை வந்து நான் தாரேன். அதுக்கு முந்தி நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமான ரமலானுடைய மாதத்துல ரவுலத்துல் உலமா மதரசாவுடைய கணக்கு சுமாரா பத்து லட்ச ரூபா சச்சம். லாஸ்ட் டைம் எட்டு லட்ச ரூபா சச்சம் இருந்துச்சு. மூணு லட்ச ரூபா கொடுத்து அஞ்சு லட்ச ரூபா கொண்டு வந்து வச்சோம். அதுக்கு பிறகு இனி பிள்ளைகளோட மாசம் மாசம் சாப்பாடு எடுக்கத்தான் செய்யும், அது கணக்கு வரத்தான் செய்யும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரமலானுடைய மாதத்துல துவா செய்யணும். எனக்கு அது அனிஃபா ஸ்டோர்ஸ் இந்த ஊர் மக்கள் பெரிய ஒரு ஒத்துழைப்பு. அந்த பிள்ளைகளுக்கு இவ்வளவு ஒரு அமௌண்ட் வர காட்டும் கடன் கொடுத்தாங்க பாருங்க, அது முதல் நம்பிக்கை. ரெண்டாவது அது அல்லாஹ் கொடுத்த ஒரு கிஃப்ட். அந்த நம்பிக்கைக்கு கட்டாயமா வந்து அந்த சல்லியை கொடுக்கணும். கொடுத்தா தான் அப்ப இன்னொரு தடவை அந்த மக்கள் எங்களுக்கு உதவி செய்வாங்க இன்ஷா அல்லாஹ். அதுக்கு இவ்வளவு சல்லி கொண்டு வந்திருக்கிறோம். ஆஜியார், நான் இந்த கணக்கை ஃபுல்லாக பார்த்துன்னு வந்து ஒன்பது லட்சம் சொச்சம் இருக்குது. சரியா? டோட்டல் நீங்கள் டோட்டலாக பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதில் இருக்குது சுமார் ஏழு லட்ச ரூபா இருக்குது சல்லி. சரியா? ஏழு லட்ச ரூபா. மற்ற பேலன்ஸ் எவ்வளோன்னு பாருங்க. அதையும் ஃபுல் பெயிண்ட் பண்ணி நான் நான் போக போல இந்த மதரசா ஒரு ரூபாய் யாருக்கும் கடன் இருக்கக்கூடாது, நான் நோன்பு பிடிச்சி கொண்டு சொல்றேன். அதே போல இந்த மதரசாக்கு தேவையான அனைத்து வேலைகளையும் நான் செஞ்சு தந்துட்டேன். இதை ஊர் மக்களோட கையில பொறுப்பு கொடுத்துட்டு போறேன். நான் மதரசா போர்டில் இருக்கிறேன், அதுல மெம்பரா இருக்கிறேன். இந்த ஊர்ல விட்டு நான் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி தந்துட்டு போறேன். மதரசாக்கு ஒரு ரூபாய் யாருக்கும் கடன் இல்லை, ஜீரோ. மதரசாவோட வேலை திட்டமும் ஃபுல் கம்ப்ளீட் அனைத்தும். என்ன நீங்க அல்ஹம்துலில்லாஹ் நம்பி கொடுத்தீங்க. நாங்க இந்த ஏழு லட்ச ரூபாய்க்கு எண்ணி எடுத்துக்கோங்க. இன்னும் எவ்வளவு பேலன்ஸ் இருக்குது அதையும் பார்த்து சொல்லுங்க. அந்த சல்லியை முடிச்சுக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் ஃபுல் கம்ப்ளீட். எப்படி இருந்துச்சோ அதை ஜீரோ பண்ணி புதிய ஒரு இதா நாங்க அதை கொடுத்துட்டு போறோம். கொடுத்துட்டு போகல, நாங்க இந்த மதரசால தான் இருக்கிறோம். சற்று நான் கொஞ்சம் பேக் ஆகுறோம். உங்களுக்கு போர்டில் முன்னுக்குள்ளவங்க பிரின்சிபல்மார்கள் செஞ்சு கொண்டு போவாங்க. அனைத்து வேலைகளும் முடிஞ்சு இன்ஷா அல்லாஹ் உலகளாவிய ராவிய மக்கள் உதவி செய்த அனைத்து மக்களுக்கு இந்த வாயில நோன்பு பிடிச்சு கொண்டு சொல்றேன். அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில பரக்கத் செய்யட்டும். யார் யார் எங்களை கேவலப்படுத்தி விமர்சனம் செஞ்சீங்களோ அவங்களுக்கும் நான் துவா செஞ்சு கொள்றேன். அல்லாஹ் தாலா உங்களோட வாழ்க்கையிலும் பரக்கத் செய்யும், உங்களுக்கும் ஆஃபியத்தையும் ஆரோக்கியமான வாழ்க்கையும் தரட்டும் என்று நான் இந்த நேரத்தில் துவா செஞ்சேன்.
மை மக்களே, இந்த வீடியோ நல்லா பார்த்தீங்க. பத்து லட்சம் கடனை வச்சுக்கொண்டு டென்ட் அடிக்கிறான் மத்ரஸா பிள்ளைகளுக்கு நோன்பு திறக்கிறதுக்கு. இந்த வீணான செலவு தேவையா? எல்லாத்துக்கிட்டையும் கலெக்ஷன் எடுத்துகிட்டு ஆடிட்டோரியம், அதாவது கேட்போர் கூடம்னு ஒன்று கெட்டி வச்சுக்கிறீங்க தானே, அதில் நோன்பு திறந்தா நோன்பு திறந்து படாதா? போதா குறைக்கு புஃபே சிஸ்டம் வேறு. பத்து லட்சம் கடனை வச்சுக்கொண்டு செய்கிற வேலை இவன். செவுரு கெட்டினான், ஐம்பது அறுபது எழுபதுன்னு கெட்டிக்கொண்டே போனான். ஆ அதுக்கு பிறகு லைட் சுற்றி வர, அதுக்கு பிறகு இன்னொரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு லைட். பத்து லட்சம் கடனை வச்சுக்கொண்டு செய்கிற வேலை. முதல்ல பத்து லட்சம் கடன் கொடுப்பாங்களே உங்களுக்கு? எனக்கு என்னமோ அனிஃபா ஆஜியாட மவன் ஏழு லட்சத்தை எடுத்து இவன்டா கையில் கொடுத்து நீ கொடுக்குற மாதிரி கொடுன்னு சொல்கிற மாதிரியும் விளங்குது. ஸ்ரீலங்காவில் எவ்வளோ மதரசா அடிக்க தானே செய்யுது. இதே மாதிரி இப்படி பத்து லட்சம் கடன் பிள்ளைகளுக்கு தின்ன கொடுத்தோம் நீங்கள் போடுங்கன்னு யாரும் வீடியோ போட்டு கேட்பாங்களா? சரி, கடன் கொடுக்குறதை தான் காட்டுறாய், கடன் எடுத்த மாதிரி காட்டு வேண்டா. நான் நினைக்கிறேன் அந்த மதரசாவில் ஓதுற பிள்ளைகளோட பேரண்ட்ஸ் வந்து பீசலி கொடுக்குறதே இல்லையே ஆயிக்கும் இந்த மதரசாக்கு, அதனால தான் இப்படி வருதுன்னு. ஆனால் உண்மையை சொல்ல என்ன நடக்குதுன்னு, அம்ஜட்ட வீட்டுக்கும் மதரசா பிள்ளைகளோட அக்கௌண்ட்லேயும் தான் போகுது சாமானம். அங்கிட்டு கலீலில் ஒரு மௌலவி இருக்கிறான், அவன்ட வீட்டுக்கும் இந்த மதரசா பிள்ளைகளோட அக்கௌண்ட்டில் தான் அவன்ட வீட்டுக்கும் இந்த அனிஃபா ஸ்டோர்ஸ்லேருந்து சாமானம் போகுது. அப்போ பத்து லட்சம் வராமல் இருக்குமா? ஏண்டா கடன் கொடுக்குற அனிஃபா ஸ்டோர்ஸால் எந்த இது உங்களோட வீட்டுக்கா போகுது இல்லாட்டி மதரசாக்கா போகுதுன்னு செக் பண்ணி கொண்டிருக்க மாட்டாங்க. இது பெரிய பித்தலாட்டம். ஸ்ரீலங்காவில் எந்த மதரசாலையும் இல்லை இப்படி பிச்சை கேட்கிறது பிள்ளைகளை வச்சு. மாண்புமிகு கண்ணியத்துக்குரிய மதிப்புக்குரிய அனிஃபா ஆஜியார் அவர்களே, உங்களிடம் ஒரு சின்ன விண்ணப்பம். ஏன் அனிஃபா ஆஜியார் உங்களுக்கு பத்து லட்சம் மட்டும் கிரெடிட் லிமிட் கொடுத்துக்கிறீங்க? நீங்கள் பத்து லட்சம் மட்டும் கடன் கொடுக்க போயிட்டு தான் இவர்கள் வந்து இவ்வளவு கடனை ஏற்றி வச்சுக்கிறாங்க. ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் மட்டும் நீங்கள் ஒரு டார்கெட் உங்களோட மனிதாபிமானத்துக்காக வேண்டி தான் நீங்கள் செஞ்சீங்க, அது உங்களோட மனிதாபிமானம். ஆனால் சொல்ல வேண்டியது எங்களோட கடமை. ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் மட்டும் நீங்கள் அந்த டார்கெட்டை வச்சுருந்தேன்டா இவங்களுக்கு எப்போ சல்லி வருதோ அப்போவே வந்து உங்களோட கடனை முடிச்சிப்பான். நீங்கள் இவ்வளோ அளவுக்கு தூரத்துக்கு எடுத்து போக போயிட்டு தான் அவனால் இவ்வளவு செஞ்சு கொண்டு போகிறான். அதுலேயும் உங்களோட சொந்த தேவைகளை, அதாவது உங்களோட வீட்டுக்கு தேவையான சாமானங்களையும் இந்த மதரசா பிள்ளையோட அக்கௌண்ட்டில் தான் இவனால் எடுக்கிறான். அது மறைக்க முடியாத மறுக்க முடியாத உண்மை. அப்போவே நீங்கள் ஐம்பதாயிரம் இல்லாட்டி ஒரு லட்சம் மட்டும்தான் உங்களுக்கு கடன் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தேன்னா இவனோட இவ்வளவு கடன் வரங்கான்னு பார்த்து கொண்டிருக்க மாட்டான். அனிஃபா ஆஜியாட கடன் தானே, கடை தானே, எவ்வளவு வேணுமென்னாலும் மெடிக்கலும் பிரச்சனை இல்லை, கடைசி மூமெண்ட்டில் வீடியோ போட்டு கலெக்ஷன் பண்ணி கொடுத்துருவோன்னு அந்த மைண்ட் செட்டை அவங்களுக்கு நீங்கள் வந்து உருவாக்கி விட்டுட்டீங்க. ஏன்னா அனிஃபா ஆஜியார் மாதம் பத்தாயிரம் ஒரு ஒரு மாணவர்கள்கிட்டேருந்தும் பெட்ரோல் பெட்ரோல்கிட்டேருந்து இவங்க எடுக்கிறாங்க. அப்படி பீசல்லி எடுத்தோன்னே இவங்களோட சொந்த தேவைக்காக வேண்டி அவங்க அதை யூஸ் பண்ணுறாங்க. முக்கியமாக தேவையானது சாப்பாடு, அது உங்களோட கடையில் எடுக்கலும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால தான் அவங்களோட லிமிட் வந்து எல்லாம் மீறி போயிட்டே இருக்கு. நீங்கள் மட்டும் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் மட்டும் இந்த டார்கெட்டை வச்சுருந்தேன்டா இனிமேல் இதே மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் ஒரு நல்ல விஷயத்துக்காக வேண்டி தான் அனிஃபா ஆஜியார் செய்கிறீங்க, அதை வச்சு இவங்க வந்து வேறு விதமாக யூஸ் பண்ணுறாங்க. அதுதான் உண்மை. அனிஃபா ஆஜியார் ஏதாவது சரி தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. உங்களோட நல்ல குணத்தை, அதாவது உங்களோட மனிதாபிமானத்தை வச்சு தான் இவன் இந்த பக்கம் ஊழலே செய்கிறான். நீங்களும் எது செய்கிறேன்றாலும் கொஞ்சம் விசாரித்து பார்த்து செய்யுங்க. அந்த மதரசாவுக்கு நீங்கள் சாமான் அனுப்பிட போகிறோம், அந்த மதரசாலேருந்து இவனோட வீட்டுக்கு சாமானம் போகுது, அதுதான் உண்மை. உங்களோட தாராள மனசை வச்சு தான் இவனோட இந்த பக்கத்தால் தப்பே செய்கிறான். அதுக்கு நீங்கள் எக்காரணத்துலேயும் இடம் கொடுக்கக்கூடாது. மை மக்களே, இதுலேருந்து என்ன விளங்குதுண்டா, பத்து லட்சம் கடனை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இன்னும் பத்து லட்சம் எடுப்பேன்னு சொல்லாமல் சொல்கிறான். அதுக்கப்புறம் மரத்திரக்க வீடியோ போட்டு மரத்தர கலெக்ஷன் பண்ண போகிறேன். அதுதான் உண்மை. நான் கேட்குறேன், நஷ்டத்திலே ஓடுது இந்த மதரசா. அப்படி இப்படி கடன் எடுத்து தான் இப்படி ஒரு மதரசா நடத்தணும்னு அவசியம் ஒன்று இல்லை. உங்களால் ஏலாட்டி வேறு யாருக்காவது சரி நிர்வாகத்தை பாரம் கொடுத்து அப்படி தொலைஞ்சி போங்க. இதெல்லாம் நீங்கள் எடுத்த கடன். உங்களுக்கு பத்து லட்சம் மட்டும் கடன் வரங்காலும் தெரியாது. ஒரு பத்து பிள்ளைகளோட மதரசா பீஸை எடுத்துகிட்டு அந்த பக்கத்தால் கொடுக்கல தானே, அப்படி கொடுத்து வரஞ்சி தானே. ஆ இதெல்லாம் பெரிய ஏமாத்து வேலை. உங்களோட வீட்டுக்கான தேவையையும் இந்த மதரசா பிள்ளைகளை வச்சு தான் அந்த அனிஃபா ஸ்டோர்ஸில் வந்து கடன் எடுக்கிறீங்க. நிறைய கூத்துவல் போட்டான், பிள்ளைகளுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறது, மற்ற பாபிக்யூ பார்ட்டி போடுறது, இதெல்லாம் கடனை வச்சுக்கொண்டு அரசு செய்வாங்களா? இது வீண் விரயம்னு விளங்குது இல்லையா? ஆனால் ஒன்று இவங்களுக்கு அனிவாரிய தெரியும், எப்படி பத்து லட்சம் கடன் வந்தாலும் கெட்டுறதுக்கு டோனஸ் மாதிரி இருக்கிறாங்க. வீடியோ பிள்ளைகளை காட்டி போட்டோன்னே கிடைக்கும்னு அந்த நம்பிக்கையில் தான் இவங்க வந்து முழுமையாக இறங்கி நூற்றுக்கு நூறு உண்மையாக செய்கிறாங்க. இது ஏண்டா பத்து லட்சம் கடன் வரட்டும், அதுக்கப்புறம் வீடியோ ஒன்று போடுவோம், கிடைக்கும். கடைசியாக இன்னொன்று சொல்கிறான், நான் இந்த மதரசா விட்டு நோம்பு முடிஞ்சோன்னு தொலைஞ்சு போகிறேன், ஆனாலும் அந்த மெம்பராக இன்னும் இருப்பேன், அந்த கமிட்டியில் மெம்பராக இருப்பேன், அதாவது இன்னும் இருந்து களவெடுப்பேன்னு சொல்லாமல் சொல்கிறான். ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா நினைவு வச்சுக்கோங்க, இவன் இந்த மதரசா விட்டு தொலைஞ்சு போனாலும் இவன் அண்டரில் தான் அந்த மதரசா இருக்க போகுது. ஏன்னா பிரின்சிபல் வந்து இவன் கைக்குள்ளால், அவன் கொழும்புலேருந்து இந்த மதரசாவை ஆப்ரேட் பண்ணுவான். ஏன் ஸ்ரீலங்காவில் வந்து பார்த்தாலே துபாயிலேருந்து ஸ்ரீலங்காவில் ஆப்ரேட் பண்ணுறது இல்லையா? அது மாதிரி இவன் புதிய சிஸ்டம் ஒன்று உருவாக்கி வச்சுக்கிறான். நான் போகிற மாதிரி அங்கே போகிறேன், அங்கேருந்து நான் சொல்கிறத நீ செய், ஒன்றும் தேவையில்லை. பிள்ளைகளோட வீடியோ எடுத்து எனக்கு தான், நான் அங்கேருந்து என் பேஜில் போஸ்ட் பண்ணி தேவையான அமௌண்ட் எடுத்து எனக்கும் எடுத்துகிட்டு, எனக்கு நூற்றுக்கு முப்பது எடுத்துகிட்டு உனக்கு நூற்றுக்கு எழுபது அனுப்புகிறேன், நீ அதில் ஒரு நாற்பது எடுத்துகிட்டு முப்பது வந்து பிள்ளைகளுக்கு செலவழி, பீஸ் அழி வேறு அந்த பக்கத்தால் வருவது தானேனா. எல்லாம் ஒரு தேவையில்லாத ஒரு முன் உதாரணம் தான் இந்த மதரசாவில் ஊதுற பிள்ளைகளுக்கு. நாளைக்கு இதுவல் இதை பார்த்து வராமல் இருக்கணும், நல்லா காப்பாற்றிக்கொள்ள. மியூசியமில் இருக்கிற பொருளை வீடியோ எடுத்து முழு உலகத்துக்கு காட்டுற மாதிரி அது மாதிரி தான் இவனால் அந்த மதரசா மாணவர்களை எடுத்து காட்டி சம்பாதிக்கிறான். இனி அவசரம் இவனுக்கு சல்லி அனுப்புகிறவங்க யோசிங்க. இப்படி ஒரு கேவலமான சதக்காவை ஜகாத்தை அல்ல விரும்ப மாட்டான். மறைமுகமாக செய்கிற தர்மத்துக்கு மட்டுமே அல்லாட அரசோட நிழல் கிடைக்கும் கியாமத்து நாளில். கடைசியாக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். அந்த பெரிய பள்ளி ஒன்று இருக்கு அந்த மெனிக்க மிதியாலையில், அந்த நிர்வாகம் இதில் தலையிட்டு இந்த மதரசாவில் உள்ள நிர்வாகத்தை மாற்றணும். மாற்றினா தான் இதுக்கு முந்தி இவங்க செஞ்ச ஊழல் எல்லாம் வெளியே வரும். இப்படி இதை கண்டும் காணாமல் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, நாளை பின்னைக்கு ஒரு மத்ரஸா, ரெண்டு மத்ரஸா, மூணு மத்ரஸா, பத்து, நூறு, அப்படி எல்லா மத்ரஸாலும் இதே சிஸ்டத்தை இவனும் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுருவாங்க. இந்த ஐஸ்லபே இந்த மத்ரஸா விட்டு போனாலும் இந்த அம்ஜத்தை விளக்கம் காட்டிலும் இந்த நிர்வாகத்துக்கோ இந்த மத்ரஸாக்கோ எந்த நல்லதும் நடக்க போகிறதில்லை. கடைசி வரைக்கும் இந்த மத்ரஸா இப்படி தான் இருக்கும். எனிவே ஆனவரை சொல்லிவிட்டோம். இனி நீங்களாச்சு அவங்களாச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும். Good bye.
மாறுவோமே தவிர அதை விட்டு போட்டு இந்த சமூக வலைத்தளத்தில் ஒரு மனிதனை மானபங்கம் படுத்துறது, அவர் தவறாக இருக்கலாம், அவர் மார்க்கத்தை தவறாகவும் சித்தரித்து இருக்கலாம், ஆனாலும் நாங்கள் அவருடைய மானத்தில் அவர் வந்து ஒரு முஸ்லீமாக இல்லாமல் விட்டாலும், அவர் ஒரு மாற்று மத சகோதரராக இருந்தாலும் அவருடைய மானத்தில் விளையாடுவதற்கு இஸ்லாம் எந்த வகையிலையும் உங்களுக்கு அனுமதி தரல. இதில்
இவன் ஒரு பிச்சைக்காரன் நாய் உண்டு. நான் இவன் ஈஸ்டர்ன் பக்கமாக கிட்டே வைப்பான். ஸ்ரீ ஜெயவர்தனபுரம் யூனிவர்சிட்டியில் படிக்கிறான். ஃபேன் கேட்டான், அதெல்லாம் உண்மை. நான் ஃபேன் தாரேன்னு சொன்னேன், எல்லாம் உண்மை. ஆனால் இவன் பிச்சைக்காரன் உண்டு, பெரிய பிச்சைக்காரன். ஃபேனை கேட்டு ஃபேனையும் கொடுக்கணும், இவருக்கு ஒரு ஃபோட்டோ தரையில வீடியோ தரையில தாரேன்னு சொல்லிட்டு கொடுக்கல. எனக்கு எவன் ஃபேன் தந்தாலும் நான் வீடியோ போடுவேனே. இவனெல்லாம் தடுமாறினதுக்கெல்லாம் ஒன்றும் ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. இவெல்லாம் பைத்தியக்காரன். இந்த இவனே பிச்சை. எனக்கு ஆசிப் அஸ்லாம் கிட்ட கேட்குற பிச்சை. அதில் வேற அவரோட ஆடம்பரம். ஆசிப் அஸ்லாம் இவரோட ஃபேனை களவெடுத்துட்டாராம். ஓ, இவரோட உம்மா வந்து கடைசியா எங்களோட வீட்டுக்கு தான் எங்களோட வாப்பாவோட வந்துட்டு போனாங்க. அந்த டைம்ல இவரோட உம்மா என்ன எங்களோட வாப்பாவோட இருந்து போன டைம் ஃபேனை கொடுத்துட்டு போனாங்க. நான் ஃபேனை வச்சுட்டேன். பிச்சை வேச புள்ள படிக்கிறதே யூனிவர்சிட்டியில படிச்சு கொண்டு அதில் வேற மற்றவட பிச்சை கேட்குறேன். கே பிச்சையெல்லாம் கேட்டு போதாததுக்கு அதில் வேற தென்னாவிட்ட பார்க்கணும். ஆசிப் அஸ்லாம் இவரோட ஃபேனை களவெடுத்துட்டாரோ. இவரோட வீட்டுக்கு போனார் ஆசிப் அஸ்லாம், போயிட்டு இவரோட தங்கச்சியோட எவ்வளோ வீட்டுல உள்ள ஃபேனை கழட்டிட்டு வந்துட்டாரு. பிச்சை வேச புள்ள இது. இது ஒருத்தர் இதோண்டி இருக்குதுன்னா நான் யார்கிட்ட எடுத்து கொடுக்கல, கொடுப்பேன், எனக்கு விருப்பமா இருந்தா கொடுக்க மாட்டேன். அடே நீ கேட்கறதே பிச்சையேடா. எனக்கிட்ட வந்து அதுல வேற உனக்கு தெனா விட்டா எப்படி பிச்சை வயசு புள்ள இதெல்லாம். என்னோட பேர் உமர் அகமதா, உமர் அகமது ஸ்ரீ ஜெயவர்தனபுரம் யூனிவர்சிட்டியில எப்படி எல்லாம் பிச்சை கேட்டான் தெரியுமா? எங்களுக்கு படிக்க ஒன்றும் இல்லை நானா, நாங்க நாலு பேர் நானா, சுத்தி வர ஒரு ஃபேன் நானா சுத்துது, எங்களுக்கு ஒன்றுமே இல்லை நானா. இவனுக்கு துன்னத் துவா நொதுன்னத் பதுவா கொடுத்தா என்ன தெரியுமா சொல்லுவான்? மாஷா அல்லா ஆசிப் அஸ்லாம் ஆஜியார் நல்ல மனுஷன் அவர் மாஷா அல்லாண்டுவாங்க. குடுக்காட்டி கல்ல. எப்படி பிச்சை? நாங்களே இன்னொருத்தண்டேந்து பிச்சை எடுத்து கொடுக்கல, அதுல இது வேற ஒரு பிச்சை. இந்த பிச்சை பிச்சையை கேட்டுட்டு அதுல வேற ஒரு பெரிய பேச்சு இவன்.